ஈரான், இஸ்ரேல் ஆகிய இரு நாடுகளும் போரை நிறுத்திக் கொள்ள ஒப்புதல் அளித்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், ஈரான் இஸ்ரேல் இடையே நடைபெற்று வந்த பனிரண்டு நாள் போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக அறிவித்துள்ளார். ஆறு மணி நேரத்திற்குள் இரு நாடுகளும் கடைசி தாக்குதலை முடித்துக் கொள்வார்கள் என்றும், அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் ஈரான் இடையே பனிரண்டு நாள் போர் முடிவுக்கு வரும் என்றும் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேல் ஈரான் இடையேயான போர் பல ஆண்டுகள் நீடித்து மத்திய கிழக்கு பகுதியை அழித்திருக்கக்கூடியது என்று குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், ஆனால் அது நடக்கவில்லை என்றும், இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா மற்றும் உலகை கடவுள் ஆசிர்வதிப்பாராக என்றும் கூறியுள்ளார். மேலும் போரை முடிவுக்கு கொண்டுவர ஒப்புதல் அளித்த இரு நாடுகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே சண்டை நடைபெற்ற போது முன்கூட்டியே போர் நிறுத்தம் வந்துவிட்டதாக அறிவித்ததை போன்று இஸ்ரேல் ஈரான் விவகாரத்திலும் முதன் முதலாக ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்துள்ளார்.